ஒவ்வொருவரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக, ஒவ்வொருவரும் இயேசுவின் அன்பை அறிந்து கொள்ளும்படியாக, அநேக விதமான பாடுகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அநேக விதமான பிரச்சனைகளுக்குள்ளே நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கு பார்க்கும் பொழுது உங்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த காயங்கள், வலி, வேதனைகள், அநேக மக்கள் இன்றைக்கு சூசைட் செய்து கொள்ளுகிற அளவிற்கு அவங்களுடைய துக்கம் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு வேதம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற உண்மையான பாடம் என்னவென்று சொன்னால், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஒருவேளை துக்கத்தோடு கேட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, உன்னுடைய வார்த்தைகளை கேட்க இந்த பூமியிலே யாரும் இல்லாமல் இருக்கலாம். உன்னுடைய துக்கத்தை கேட்பதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். உன் கண்ணீரை துடைக்க யாரும் இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு நான் தைரியமாய் பிரசங்கம் பண்ணுகிறேன், இயேசு என்கின்ற ஒரு தெய்வம் ஒருவர் உண்டு. வேதம் சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் மறு உத்தரவு கொடுப்பேன்.